அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ரமலானினுடைய இருபத்தி ஐந்தாவது நாளான இன்று சான்றோர் பாடசாலையினுடைய இருபத்தி ஆறாவது வகுப்பிலே விளம்பரம் வேண்டாம் என்ற தலைப்பில் இமாம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்ப்போம். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, ஒருவர் மார்க்க சட்ட வல்லுநராக இருப்பார். ஒருவர் மார்க்க சட்டத்தினுடைய வல்லுநராக இருப்பார், ஃபக்கீஹாக இருப்பார். அவர் மக்களுடன் அமர்ந்து இருக்கும்போது மக்களில் சிலர் அவருக்கு பேச தெரியாது என்று நினைப்பார். ஆனால் அவருக்கு பேச முடியாமல் இல்லை, மாறாக தான் பிரபலமாகுவதை வெறுத்து வாய்மூடி இருப்பார். சரியா? அப்போ கருத்து என்னன்னா, சிலர் தாம் அறிவாளி, கல்வி கற்றவர் என்று காண்பிப்பதற்காக மக்களுக்கு முன்னாக பேசுவாங்க. மார்க்க சட்டம் தன்னிடம் கேட்கப்படவில்லை என்றாலும் தானாக முன்வந்து கருத்துக்களை கூறுவாங்க. அந்த சபையில் தங்களை விட தேர்ச்சி பெற்ற நல்ல கல்விமான்கள் இருந்தாலும் கூட தங்களை முன்னிலைப்படுத்துவார்கள். சட்டம் கேட்கப்படும் போது முந்திக் கொண்டு கருத்துக்களை சொல்வது, மார்க்க விஷயங்களின் கருத்துக்களை கூறும்போது அல்லாஹ்வை அஞ்சுவது கிடையாது. அப்போ தான் மக்களிடம் அறியப்பட வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு முன்னால் பிரசங்கம் செய்ய ஆசைப்படுவார்கள். தங்களை பெரிய ஆசிரியர்கள் என்று மக்கள் போற்றப்பட வேண்டும் என்பதற்காக கல்வியை போதிப்பார்கள், போதிக்க ஆர்வப்படுவார்கள். இதனால் முகஸ்துதி, பெருமை அவரிடத்தில் வந்துவிடும். பிறகு இந்த இரண்டு நோய்களும் அவர்களை விட்டு போவது என்பது மிக சிரமம். அதனால் மன தூய்மையுடன் இஹ்லாசோடு கல்வி கற்றவர் தன்னிடம் கேள்வி கேட்கப்பட்டால் அதற்கு மட்டும்தான் அந்த கருத்தை சொல்வார். அவர் மூத்தவருக்கு முன்னிலை கொடுப்பார். தான் பேசினாலும் கற்பித்தாலும் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுக்காக அதை செய்வார். தான் பிரபலமாக வேண்டும் அப்படிங்கிறத விட்டுட்டு முடிந்த அளவு அதை தவிர்க்க பார்ப்பார், வெறுக்குவார், வெறுக்க செய்வார். சரியா? பிரபல்யத்தை விரும்புவது ஒரு கெட்ட நோய். தான் அறியப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது ஒரு கெட்ட நோயாகும். அது ஒரு கெட்ட குணம். வாய்ப்புகளை தேடி அலைவது ஒரு கெட்ட ஆசை. தன்னை சரி செய்து கொண்டால் மார்க்கத்திற்கு பணி செய்வதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவான் என்று, தன்னை சரி செய்து கொண்டால் மார்க்கத்திற்கு பணி செய்வதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவான் என்று இமாம் அப்துல் காதர் ஜீலானி ஜீலானி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியதாக அறிஞர்கள் வாயிலாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். மன தூய்மையை அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு முயற்சி தேவை. சிரமப்படாமல் உள்ளத்தினுடைய தூய்மை அடைய முடியாது. உள்ள தூய்மை என்பது இல்லாமல் கல்வி கற்பதும் கற்பிப்பதும் இறை பொருத்தத்தை நாடாமல் புகழுக்காக பிரசா பிரச்சா பிரச்சாரம் செய்வதும் பயான் செய்வதும் ஹுத்துபா செய்வதும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான செயல். உள்ள தூய்மை என்பது அடக்கத்தை கொடுக்கும். மன தூய்மை என்பது பணிவை கொடுக்கும். புகழை தேடுவது பெருமையைத்தான் கொடுக்கும். பிரபலமாகுவதை விரும்புவது அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை விட்டு தூரமாக்கும்.
மக்களிடம் மதிப்பை விரும்புவது என்பது கல்வியினுடைய அந்த நூரை, ஒளியை பறித்துவிடும். அழைப்பு பணி மற்றும் மார்க்க பணிகளில் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் இன்னல்களையும் நெருக்கடிகளையும் இஹ்லாஸ் உள்ளவரால் மட்டும்தான் தாங்கிக் கொள்ள முடியும். இஹ்லாஸ் உள்ளவருக்கு உலகம் என்பது ஒரு பொருட்டாக இல்லாமல் இருக்கும். இஹ்லாஸ் உள்ளவரிடத்தில் செல்வத்திற்கு மதிப்பு இருக்காது. இஹ்லாஸ் உள்ளவரிடத்தில் பதவிகளுக்கு ஆசை இருக்காது. இஹ்லாஸ் உள்ளவருக்கு அற்ப துனியாவிற்கு ஆசை இருக்காது, அதற்கு விலை போக மாட்டார். இஹ்லாஸ் உடையவருக்கு மார்க்கத்திற்காக தான் சந்திக்கக்கூடிய சோதனைகள் கூட இன்பமாக இருக்கும். யா அல்லாஹ், எங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு உள்ள தூய்மையை இஹ்லாஸை தருவாயாக, உன் முகத்தை நாடுபவர்களாக மறுமையை மட்டும் தேடக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. இஹ்லாஸினுடைய சுவையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.